வணக்கம். Sugar இருந்தா sureஆ குறையும். அதுக்குரிய ஒரு அற்புதமான பயிற்சியைத்தான் பார்க்க போறோம். இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சின்ன காலத்துல இருந்தே நீங்க செய்திருப்பீங்க. ஆனா இடைக்குள்ள ஏதோ ஒரு காரணத்துல விட்டுருப்பீங்க. நான் இங்க சொல்றது சுகர். நீங்க இன்றைக்கு அல்லாட்டி ரெண்டு மூணு நாளா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அல்லாட்டி ஏதோ ஒரு இன்னும் காரணத்தால நீங்க கொஞ்சம் ஆசையில நிறைய சீனி சம்பந்தமான அல்லாட்டி சீனி கொண்ட சாப்பாடுகள், குடிபானங்கள், ஜூஸுகள் குடிக்க வேண்டியிருக்கு. சரி, ஒரு பார்ட்டிக்கு போயிட்டோம், குடிப்போம், ஆனா சுகர் கூடிரும், அதை எப்படி குறைக்கலாம்? எனக்கு வளமை மாதிரி மட்டாக்கள் மாதிரி நிறைய எக்ஸசைஸ் செய்ய, பயிற்சி செய்ய, நடக்கிறதுக்கு ஓடுறதுக்கு நேரம் இல்லை. அப்ப இந்த கூடுதலான உடம்புல இருக்கிற சுகரை எப்படி குறைக்கலாம்னு சொன்னா, அந்த சுகரை நாங்க வந்து ஏதோ ஒரு விதத்துல உடம்புக்கு அதை சக்தியாக மாற்றி பாவிக்க வேணும். அது கூடுதலா எங்களோட உடம்புல முக்கியமான பெரிய பெரிய தசைகள்ல போய் அது வந்து ஒரு ஒரு வேற ஒரு ஃபார்ம்ல கிளைக்கோஜனா போய் சேவ் பண்ணி இருக்கும். அது ஒரு குளுக்கோஸ்ன்ற என்னும் ஒரு ஃபார்ம், என்னும் ஒரு மாற்றமாக அது போய் உடம்புல சேமிச்சிருக்கும். அதை நாங்க வெளியில அனுப்புனா, அதை நாங்க பாவிச்சிட்டோம்னா எங்களுக்கு சக்தியா அந்த தசைகளை நாங்க பாவிச்சு சில பயிற்சி, ஒரே ஒரு பயிற்சி அதை செய்தாலே இந்த உடம்புல இருக்கிற சுகர் சுகரா குறையும். அதை நீங்க தொடர்ச்சியா செய்துட்டு வந்து நீங்க செக் பண்ணி பார்த்தா உங்களோட டயபெட்டிக் அல்லாட்டி இந்த நீரிழிவு நோய் சம்பந்தமாக இருக்கிற உங்களோட அளவுகள் கூட வித்தியாசப்படும். இது வந்து நிறைய பேரோட இது சம்பந்தமா நாங்க ஆட்களுக்கு இதை சொல்லி செய்ய வச்சு அவைகிட்ட டெஸ்ட் எல்லாம் எடுத்து அவையில் அதுல இருக்கிற பெறுபேறுகளை பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கணும். நிறைய மாற்றம் இருக்குது, அதை முறையா செய்ய வேணும். ஆனா என்ன ஒரு சிக்கல், இது நிறைய பேருக்கு இப்பத்த சூழ்நிலையில செய்ய இல்லாம இருக்கும். அப்ப குறிப்பிட்ட வயசுல எங்களுக்கு குறிப்பிட்ட எல்லா நேரமும் எல்லாத்தையும் செய்ய முடியாமல் போயிடும். எல்லா நேரத்திலையும் எல்லாத்தையும் சாப்பிட இயலாது. அப்ப இந்த சில பயிற்சிக்கு சில நேரம் உங்களுக்கு உங்களோட அஹ் சில உடம்புல இருக்கிற பாகங்கள் உதவி அஹ் புரியாது, கஷ்டமா இருக்கும். அதுண்ட நோ அதுண்ட வலி காரணமாக உங்களால் சில காலங்களில் உங்களால் நடக்கவே இயலாமல் இருக்கும். காரணம் வேற வேற உபாதைகள். அதால நடந்தாலே அரைவாசி முக்காவாசி நடக்க நடக்க எங்களை விட்டு நோயெல்லாம் தூர போகும்னு சொல்லுவினோம். ஆனா எங்களுக்கு நடக்க இயலாம கூட சில காலங்கள்ல உடம்பு நோய்வாய்ப்பட்டுரும். அப்ப எல்லாமே கூடிரும், பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், டயபெட்டிக். அப்ப இந்த பயிற்சியை நீங்க இலகுவா செய்யலாம். இது எங்கள்கிட்ட இருக்கிற அஹ் சமயத்துல, இந்து சமயத்துல ஒரு அழகான கடவுளை காட்டி அவரை நல்லா உடம்பாவும் பருமனாவும் காட்டி அவருக்கு பிடிச்ச ஒரு அஹ், பிரசாதமாக ஆஹ் மோதகம், இனிப்பு கலந்து பயிறு கலந்து நல்லா அவிச்ச மோதகம் அல்லாட்டி பொங்கல் எல்லாத்தையும் படைச்சிருப்பினும். அவரை நல்ல பருமனா கூட காட்டியிருப்பினும் அவரை. ஆனா அவருக்கு அந்த அந்த படையெல்லாம் விருப்பம், அவர் அப்படியே இருப்பார். ஆனா அவருக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லாத மாதிரி காட்டிவினோம். சரிதானே? அவருக்கு செய்யற இந்த பயிற்சி தான். அவருக்கு முன்னுக்கு நாங்க எப்படி இந்த அதை அவரை கும்பிடுவோமோ அதே இதை செய்தா நாங்க வந்து இந்த சுகர் என்றதை உடம்புல இருந்து குறைக்கலாம். அந்த பயிற்சி தான் நாங்க சொல்லும் போது தோப்பு கரணம் என்று சொல்லுவினோம். தோப்பு கரணம் அந்த காலத்துல ஊர்ல முடக்குக்கு மூளைக்கு எல்லாம் ஆஹ் பிள்ளையார் இருப்பார். மரத்தடியை கீழே, கிணத்தடியை கீழே, கோயில்ல, வாசல்ல. நாங்க சைக்கிள்ல போனாலும் இறங்கி ஒருக்கா நின்று தோப்பு கரணம் போடுவினோம். அது என்ன உடுப்பு, பேண்ட்ஸ் போட்டிருந்தான்னா, சாரம் போட்டிருந்தான்னா இறங்கி ஒரு தோப்பு கரணம் போட்டு குட்டிட்டு தான் போவினோம். அதே மாதிரி அது வீட்டு வாசல்ல இருக்கும், வயல்ல இருக்கும், ஆஹ் வளவுல இருக்கும். வளவு பிள்ளையார், மூளை பிள்ளையார், முடக்கு பிள்ளையார்ன்னு ஆயிரம் பேர். அப்போ ஒருக்கா சுத்தி ஒரு நாளுக்கு நீங்க எங்கேயாவது சுத்தியோ இல்லாட்டி வீட்டை சுத்தியோ இல்லாட்டி வெளியிலயோ நடந்து போயிட்டு ஷாப்பிங் போயிட்டு வந்தாலே ஒரு அஞ்சாறு பிள்ளையார காணுவீங்க. அப்ப எத்தனையோ தரம் தோப்பு கரணம் போட்டுருவீங்க. ஆனா இப்ப நாங்க தோப்பு கரணம் போடுறது இல்லை. வீட்டுல பிள்ளையார கும்பிட்டாலும் வடிவா தோப்பு கரணம் போடுறது. காரணம் எங்களுக்கு இந்த மூட்டுக்கள் உதவி செய்யல, அல்லாட்டி ஏதோ முதுகெலும்புல இருக்கிற பிரச்சனை. ஸோ நான் உங்களுக்கு எப்படி இதை ஈஸியா மொடிஃபையா எப்படி செய்யலாம், எந்த வயசாக்களும் இதை செய்தா சுகர் சுகரா குறையும். நீங்க செய்து பார்க்கலாம். தொடர்ச்சியா செய்து வர இதுக்கான பெறுபேறுகளை நீங்க பார்க்கலாம். உடம்புல இருக்கிற தசைகள் கொஞ்சம் பாவிக்கப்படும், வயிறு குறையும், வயிறு பலமாகும். வயிறு பெருசா இருக்கிறது சின்னனா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. அந்த கோ ஸ்ட்ரென்த் கோ பவர், அந்த வயிற்றின் பவரை நல்லா வச்சுக்கணும். அதுக்கு தான் அந்த பிள்ளையார பெரிய வண்டியோட காட்டுறதுக்கான காரணம் அந்த வயிற்றுல இருக்கிற சக்தி. அதை நாங்க எனர்ஜி, குண்டலினி சக்தின்னு சொல்லுவினோம். அது செமிபாடுற சக்தி. எல்லாத்தையும் உணவு உணவையும் சரி, எங்களுக்கு வர கெட்ட எண்ணங்கள், சிந்தனைகள், நேர்மறையான சிந்தனைகளை கூட செமிபாடு டைஜஸ்ட் பண்றதுக்கு அவ்வளோ பேர் ஆக்கள் நல்லது சொன்னா என்ன, கெட்டது சொன்னான்னா அதை அப்படியே செமிபாடு அடைய வேணும். அவ்வளோத்துக்கு வயிறு ஒரு செல்வமா காட்டுவினோம். அந்த வயிற்றை பாவிச்சு தான் இந்த பயிற்சி. அப்ப இந்த பயிற்சியில மிக முக்கியமாக ரெண்டு மசில்ஸ், ஒன்று வந்து எங்கட துடை தாய், மற்றது எங்கட குளுட்ஸ் படக்ஸ். இந்த ரெண்டுலையும் தான் எங்கட அதிக தசை இருக்கு. இந்த ரெண்டு தசையும் நாங்க வடிவா பாவிச்சிட்டோம்னாலே உடம்புல இருக்கிற சுகரை கொஞ்சம் ஆஹ் பயிற்சியை நாங்க வடிவா சேர்ந்து வர உடம்புல இருக்கிற சுகர் சுவரா கட்டாயம் நிச்சயமாக குறையும். அதால தானே சொல்லுவேன், நம்ம டயபெட்டிக் என்றாலே நல்லா நடவுங்கோ, நாற்பது நிமிஷம் இருபது நிமிஷம் ஒரு மணி நேரம் நடக்க நடக்க நீங்க பாவிக்கிற மசில்ஸே இந்த thighs and glutes as well as your core. அப்ப இந்த வயிறையும் இந்த துடையையும் இந்த படக்ஸையும் பாவிச்சு இந்த பயிற்சி செய்யலாம். நீங்க இதை விதவிதமா செய்யலாம். முழங்கால் ஏலாட்டி முதுகெலும்பு ஏலாட்டி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி செய்யலாம். அப்படியான ஆட்களே கொஞ்சம் கஷ்டம். ஆனா இப்ப டயபெட்டிக் நாற்பது முப்பத்தஞ்சு ஆட்கள் வயசுலயே வந்துருது. அப்ப அவைகளுக்கு இது நல்ல வடிவா செய்யலாம். நீங்க மருந்து எடுக்க போறோம்னா எவ்வளவு காலம் மருந்து எடுக்க போறீங்க, அது உங்களோட விருப்பம். ஆனா அதோட சேர்த்து இந்த பயிற்சியை செய்து வரைக்குள்ள மருந்துன்ற அளவு குறையலாம், காலப்போக்குல மருந்தே இல்லாமல் போகலாம். சரிதானே? இது உங்களுக்கு முழங்கால் ஏலாட்டியும் ஒரு அளவு முறையாக இதை செய்து கொண்டு வர இந்த பயிற்சியில மாற்றம் இருக்கும். இதுல முக்கியமாக முழங்காலுக்கு பின்னுக்கு இருக்கிற ஜானு மர்மம், படக்ஸ்ல இருக்கிற கட்டி மர்மம், குக்குந்தார மர்மம், வயிற்றுல இருக்கிற மர்மம், துடையில இருக்கிற அணி உருவி, அது கையிலையும் இருக்கு. அதெல்லாம் வந்து உங்களோட பங்க்ரியட் செக்ரிகேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை நல்லா கூட்டும். ஸோ இந்த பயிற்சியை எப்படி செய்யலாம்னு பாருங்க. ஆரம்ப நிலையில உங்களுக்கு ஏழுமண்டா இந்த கையை தோப்புக்காரன மாதிரியே நீங்க பிடிச்சு செய்யலாம். அது இன்னும் நல்லம். ஏனென்றா உங்களோட காதுல இருக்கிற இந்த முக்கியமான மர்ம புள்ளிகளை தூண்டுறது மூலம் வலது காது இடது மூளைக்கும், இடது காது வலது மூளைக்கும் ஞாபக சக்தி, மூளையின் செயற்திறன், ஞாபகத்தை மீட்கிற சக்தி, மெமரி அண்ட் மெமரி ரீகால் எல்லாத்துக்கும் இது நல்லாக அமையும். ஸோ காதை பிடிக்கிறேன்னா பிடிக்கலாம். இல்லை எனக்கு சமயம் மாதிரி செய்ய விருப்பம் இல்லை, ஒரு எக்ஸசைஸ் மாதிரி செய்ய போறீங்கன்னா கையை ஒரு சிவரில் பிடிச்சோ, கதிரையில பிடிச்சோ, ஒரு பார்ல பிடிச்சுக்கொண்டோ, இல்ல கையை இப்படி சும்மா வச்சுக்கொண்டோ, இல்ல கையை மேல் நோக்கி வச்சுக்கொண்டோ, இல்ல கையை இப்படி வச்சுக்கொண்டு கொண்டு செய்யலாம். சரிதானே? ஆரம்ப நிலையில நான் செய்து காட்டுறேன். நீங்க ஆகல முதுகை நேரா வச்சிருக்க தேவையில்லை. ஏன்னா இது வந்து ஸ்பைனல் கோடுக்கும் நல்ல, முதுகெலும்பு, முள்ளந்தண்டு தசைகள், அதை சுத்தி இருக்கிற எரெக்ட் ஸ்பைனல் குரூப் மசில்ஸுக்கும் நல்ல. ஸோ நீங்க கொஞ்சம் முதல் கொஞ்சம் காலை அகட்டி வைங்கோ, பாதத்தை எடுப்புன்ற அளவுக்கு கொஞ்சம் முன்னோக்கி உடம்ப குனிஞ்சிங்கன்னா கொஞ்சம் உங்களோட முதுகுக்கான அழுத்தம் குறைவா இருக்கும். ஸோ இப்படி பிடிச்சிருக்கலாம், இல்ல கையை இப்படி வச்சிருக்கலாம். போகக்கூடிய அளவு போங்க. இவ்வளவுதானண்டா இவ்வளவு, இல்ல இவ்வளவுதானண்டா இவ்வளவு, என்ன மேலுமண்டா இப்படி நல்லா போகலாம். அதை விட நல்லா எனக்கு போறதுக்கு வசதி இருக்குன்னா முழுமையாக இப்படி கீழே போகலாம். இதை யோகாசனத்தை ஒரு மலாசனம் செய்வேன். இப்படி குனிஞ்சு இப்படி போயிட்டு எலும்பேக்கில இப்படி எலும்பாதீங்க, அது கொஞ்சம் பேக்கை ஹர்ட் பண்ணும். ஸோ இப்படியே போனீங்கன்னா அதே பகுதிக்கு எலும்புங்க. இப்ப இந்த துடை அப்படியே தடையை பார்க்க அப்படியே இருக்கும். அப்புறம் படக்ஸ், குளுட்ஸ் மசில்ஸ், எங்களோட கோர் மசில்ஸ், இந்த மூன்றையும் பாவிச்சு இப்படி போய் இப்படி வரலாம். இல்ல எனக்கு நல்லா ஏலம், எனக்கு கொஞ்சம் உடம்புல பலம் இருக்குன்னா முதுகு நேரா வச்சுக்கொண்டு இப்படி போகலாம். முதுகுல ஒரு பிரச்சனையும் இல்லாட்டி இப்படி போய் போய் வரலாம். உங்களுக்கு எந்த நிலைமை ஏழுமோ அந்த நிலைமை. இல்ல கைய ஒரு இடத்துல பிடிச்சிட்டு இவளா ஒரு நாளும் இவளா. இத கொஞ்சம் தான் செய்ய போறீங்கன்னா அளவை கூட்ட வேணும். அதாவது இப்படித்தான் செய்ய போறேன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு செய்யலாம். இல்ல இப்படி செய்யலாம் சொன்னா ஒரு பத்து செய்யலாம். இப்படி போய் போய் வரலாம். இது ஒரு நாளைக்கு மூன்று தரம் செய்ய வேணும். அல்லாட்டி நார்மலா செலவினம் நிறைய மாற்றம் வர வேணும்டா ஒரு பத்து பத்தா ஒரு நாளைக்கு பத்து தரம் செய்ய வேணும். முழங்கால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாட்டி பத்து பத்தா பத்து தரம் ஒவ்வொரு மனத்தியாலத்துக்கும் செய்யலாம். விடிய ஒரு மனத்தியாலம், மத்தியானம் விடியல இருந்து மத்தியானத்துக்குள்ள ஒரு ஒரு மனத்தியாலமா நீங்க செய்யலாம். வயிறு எப்ப எம்டியா இருக்கோ, உங்களுக்கு சாப்பாடு நிறைய இல்ல, மலசலம் இல்லையோ, அப்ப போய் இப்படி ஒரு பத்து, இல்ல ஏழுமான அளவு இப்படி ஒரு பத்து.
அப்போ ஒரு மணித்தியாலத்துக்கு நீங்க பத்து பத்தா செய்தா ஒரு நாளைக்கு நூறு தரம் செய்வீங்க. அதை விட்டுட்டு ஒரே அடியா நிறைய செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா உங்களுக்கு நேரம் இல்லாட்டி ஒருக்கா இருபத்தொன்னு செய்துட்டு பிறகு ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலம் கழிச்சு இருபத்தொன்னு, பிறகு ஒரு இருபத்தொன்னு அப்படி செய்யலாம். ஆனா ஒரே அடியா நீங்க நூறு செய்ய தேவையில்லை, சரிதானே? இப்படி செய்வீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க ஒரு இருபது நிமிஷம் நாற்பது நிமிஷம் நடக்கிறதால வர்ற சமனான அளவான உங்களோட சக்தி பரிமாணத்தை உடம்புல ஏற்படுத்தலாம். நூறு செய்ய இயலாத எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா குறைவுல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு இருபது முப்பது செய்யுங்க உங்களோட வயசுக்கு. நான் சொல்றது கூடுதலா நாற்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சுல இருக்கிறாக்களுக்கு வடிவா செய்யலாம். காலில் எந்த ஒரு உபாதையும் இல்லாட்டி நீங்க நிறைய போக தேவையில்லை. நிறைய போனா தான் கால் நோகும். ஸோ கதிரையை கொண்டு வச்சுட்டு கூட இப்படி கதிரையில ஒலும்பி ஒலும்பி கதிரையில இருக்கிற மாதிரி கூட இப்படி இப்படி செய்யலாம். கதிரைய ஒரு மேசையை பிடிச்சிட்டு இப்படி இருந்தது. இது நீங்க செய்ய ஈவன் உங்களுக்கு முழங்கால இருக்கிற சில சில நோக்கல் வலிகள் கூட போகும். ஆனா ஒரே அடியா டக்குண்டு நிறைய செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட நிலைமையை பார்த்து மெது மெதுவா செய்யுங்கோ. எப்பயுமே எந்த ஒரு பயிற்சியும் நீங்க உங்களை உடம்பு, உங்களோட உடம்பு நிலைமை, உடம்பு தன்மை, நோயை கருதுல கொண்டு செய்யுங்கோ. இல்லாட்டி உங்களோட டாக்டர்கிட்ட கேட்டுட்டு, இல்லாட்டி ஒரு யோகா மர்மா சம்பந்தமான தெரிஞ்சாக்கள்கிட்ட கேட்டுட்டு அந்த பயிற்சியை பற்றி தெரிஞ்சு கொண்டு சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு சுகரை விட வேற பாதிப்பு இருக்கலாம். உங்களோட முழங்கால்ல ஆத்ரைட்டிஸ் இருக்கலாம், முழங்கால்ல ஏதாவது சவ்வுகள் தேஞ்சிருக்கலாம், இல்ல நாரியில முதுகுல ஏதாவது ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கலாம். இதை செய்த போய் அதை பிரச்சனையா கொண்டு வந்துடுவீங்க. ஏன்னா சுகர் இருந்தாலும் வலி இல்லாம மருந்து போட்டுட்டு வாழ்க்கையை கொண்டு போகலாம். ஆனா முழங்கால் முதுகுல வலி வந்துச்சுன்னா அது வேதனை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டு செய்யுங்கோ, அதுதான் எப்பயும், சரிதானே? ஸோ இது ஒரு அறிவுக்காக சொல்லலாம். செய்யக்கூடிய ஆட்கள் செய்யலாம், மற்ற ஆட்கள் எப்பயுமே உங்களோட ஓன் டிசிஷன் எடுங்கோ. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ இந்த பயிற்சியை செய்து பாருங்க, உடம்புல நிறைய மாற்றம் இருக்கும். ஸோ உங்களோட சொந்தங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் சுகரா சம்பந்தமான பிரச்சனையா இருந்தா சொல்லி சொல்லுங்க. சுகர் சுகரா குறையறதுக்கு சுகர் சுகரா குறையறதுக்கு இந்த பயிற்சியை செய்து பார்க்க சொல்லுங்க. மாற்றம் உங்களுக்கு கட்டாயம் உருவாகும். எது என்றாலும் நான் தான் செய்ய வேண்டும். இந்த உடம்பு வந்து உடம்புக்கான ஆரோக்கியத்துக்கு நான் மட்டும்தான் உழைக்கலாம், வேற யாரும் எனக்காக எந்த ஒரு பயிற்சியும் செய்யலாம். வலி வேதனை வருத்தத்தை மற்றாக்களுக்கு சொல்லலாம், அவர் அனுதாபம் தெரிவிக்கலாம், ஆறுதல் தெரிவிக்கலாம். எத்தனை நாளைக்கு ஒரு குறிப்பிட்டதுக்கு பிறகு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு பிறகு அது அவைகளுக்கே அது வந்து ஒரு வெறுப்பா வந்துடும் நீங்க சொல்லி சொல்லி. அதனால நான் தான் இந்த உடம்புக்காக உழைக்கலாம், வேற யாரும் உழைக்கலாம். எனக்கு உங்க குடும்பத்துக்காக நாங்க எவ்வளவோ செய்வோம், ஆனா எனக்காக இந்த உடம்புக்காக நான் செய்ய வேண்டிய சில பயிற்சிகளை செய்தே ஆகணும். இது காலையிலேயே நீங்க சாமி கும்பிடுற பழக்கம் இருந்தா தோப்பு கரணம் போட்டுடலாம். ஒரு மூன்று தரம் போடுற பழக்கம் இருந்தா அதை கொஞ்சம் கூட்டி ஒன்பதா போடுங்க. ஏற்கனவே நான் ஒன்பது போடுறேன்னா அதை இருபத்தொன்னா போடுங்க. உங்களுக்கு சுகர் இல்லாட்டியும் இந்த பயிற்சியை செய்துட்டு வரலாம். ஏனென்றால் உங்களோட largest muscles, buttocks, thighs, abdomen எல்லாம் பாவிக்கல அதெல்லாம் நல்லா இருக்கும். பிள்ளையார் மாதிரி நல்லா அவ்வளவு ஆரோக்கியமா புத்தியோட சித்தி விநாயகர் நல்ல சிந்தனையோட, நல்ல புத்தியோட, நல்ல பலமா, நல்ல உறுதியா, நல்ல ஆழமா இருக்கலாம். ஜான பலம் போல இருக்கலாம். ஸோ அதுக்கு இந்த கால் ஜானை எல்லாம் எவ்வளவு வெயிட்டோட எவ்வளவு தூரம் நடக்குது, எவ்வளவு பலமா இருக்குது, காலெல்லாம் உறுதி, உடம்பெல்லாம் உறுதியா இருக்குதானே, அவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கொண்டு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த பயிற்சி நல்லா ஆல் the முக்கியமான ஜாயின்ஸ் எல்லாம் நீங்க பாவிக்கிறீங்க. So joints, the motion is the lotion. So joints எல்லாம் நல்லா வேலை செய்யும், உடம்புக்கு நிறைய மாற்றம் வரும், உடம்பு எப்பயும் ஆரோக்கியமா இருக்கும். அதனாலதான் இது ஒரு முக்கியமான பயிற்சியா தோப்பு கரணம் என்று வச்சினோம். இப்ப வெஸ்டர்ன்ல இதை வந்து மூளைக்கான பயிற்சி என்றெல்லாம் சொல்லுவினோம். மூளை அந்த காலத்திலேயே நாங்க எக்ஸாமுக்கு போக போறோம், பரீட்சைக்கு போக போறோம், நல்ல விஷயத்துக்கு போக போறோம்னா பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சு தோப்பு கரணம் போடுவோம். ஸோ மூளையில இருந்து மூட்டு வரைக்கும் உங்களுக்கு முக்கியமாக இது வேலை செய்யும். நம்பி செய்யுங்கோ. அதாலதான் இது எங்களோட சமயத்துல கூட குறிப்பிட்டிருக்கு. ஸோ விஷயம் நல்லா இருக்கும். ஸோ நீங்க செய்து பாருங்கோ, மாற்றம் கட்டாயம் இருக்கும். பிடிச்சிருந்தா வளமையா சொல்ற விஷயம்தான். ம் நிறைய பேரோட அதை ஷேர் பண்ணுங்க. நீங்களே பார்த்துட்டு நீங்களே விடலாம். ஆனா இது நாலு பேருக்கு நீங்க சொல்றதால அவையலாருக்காவது இந்த சுகரால நிறைய அவஸ்தைப்படுவீங்க. நோ நோய் இருக்கும், சாப்பிட இல்லாம சந்தோஷமான சில விஷயமான சாப்பாடுகளை சாப்பிட இல்லாம இருக்கும். அதால வேற வேற உடம்புல உபாதைகள், காயங்கள், புண்ணுகள் வந்து மாறாம இருக்கும், கால் நோய். ஸோ ஒரு டயபெட்டிக் கொண்டு வந்தா அது ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி, அது நிறைய விஷயத்த சேர்த்து கூட்டிட்டு வந்துடும். ஸோ அதால நிறைய பேருக்கு சொல்லுங்க. சரிதானே? அவையில அவையில ஒன்று ஒன்று செய்வினம். ஆனா அவைகளுக்கு அதை ஞாபகப்படுத்த இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, வட இதுதானா, ஆனா ஏன் நாங்க இதை செய்யல, ஏன் இதை பற்றி தெளிவில்லைன்றா காரணம் அதுதான். ஸோ தோப்பு காரணம் வந்து ஒரு முக்கியமான பயிற்சி. அந்த காலத்துல எங்கட ஆஹ் நாங்க மலம் கழிக்கிற ஆஹ் இருக்கிற முறையே மலாசனம் மாதிரி இருந்துச்சு. இப்ப நாங்க அப்படி இருக்கிறது இல்லை. ஸோ நீங்க வடிவா இதை செய்துட்டு வாங்க, ஒவ்வொரு நாளும் செய்துட்டு வாங்க. கால் பக்குவமா பார்த்து செய்யுங்க. என்ன இங்க வந்து இப்பத்த காலத்துல எல்லாருக்கும் இந்த ஜாயின்ஸ், ஸ்பெஷலி நீ ஜாயின்ஸ் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவ், கொஞ்சம் பலம் குறைவு, காரணம் நிறைய இருக்கு. சரி, பார்த்து செய்யுங்கோ, மாற்றம் உண்டாகும். வாழ்க வளமுடன்.